Hello friends, welcome to my channel London View K P. Today I'm excited to take you on a spiritual journey to one of the most holy places in Sri Lanka, Kathirgamam. Located in the beautiful southern hills, this holy temple is a place of devotion for people of all religions. In this video, you will see the stunning moments we captured during our visit to this holy place, from the hilltop temple to the holy Manika Gange River, surrounded by shrines that unite faiths in harmony. If you like the content of this video, please subscribe to my channel, London View K P. This will motivate us to bring more contents like this in future. Let's explore this divine place together. Thank you. Hello friends, உங்கள் எல்லோரையும் அன்புடன் London View K P சேனலுக்கு வரவேற்றுக் கொள்கின்றேன். இந்த காணொளியில் கதிர்காமத்திற்கு நாங்கள் சென்ற பொழுது பதிவு செய்த சில காட்சிகளைத்தான் இங்கே பார்க்க போறீர்கள். கதிர்காமம் இலங்கையின் தென் பகுதியில் அமைந்திருக்கின்றது. இங்கே இரண்டு கோயில்கள் உள்ளது. ஒன்று ஏழுமலையான் என்று சொல்லி ஒரு மலைக்கு நாங்கள் ஏறி போக வேண்டும். அந்த கோயிலில் நாங்கள் எடுத்த காட்சிகளையும் இங்கே நாங்கள் ஒரு ஐ அங்கு இருந்த ஒருவருடன் பேட்டி கண்டதையும் இதில் நீங்கள் பார்க்கலாம். அதைவிட கீழே மாணிக்க கங்கை அருகில் உள்ள மற்றைய கோயில்களையும் நீங்கள் பார்க்கலாம். இதில் இந்து சமயத்து கோயில்கள் மட்டுமல்லாது இஸ்லாமிய, கிறிஸ்தவ, பௌத்த மத கோயில்களும் உள்ளன. வாங்கோ இந்த காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.
மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்து.
தான் நடக்கும். அதாவது படியேறி வர்ற அடியவர்களுக்கு முருகப்பெருமான் மனித ரூபத்தில் காட்சியளிப்பார் என்று சொல்லி ஐதீகம். அதனால இங்கே பாத யாத்திரை வரக்கூடிய காரணம், அப்படி பாத யாத்திரை வர்ற அடியவர்களில் அதில் ஒருத்தரில் மனிதனாக காட்சியளிப்பார்னு சொல்லி ஐதீகம். அதனால தான் இங்கே வந்து கருவறை மூடப்பட்டு திரை வழிபாடு. இங்கே முருகன் வந்து ஆறு முகத்தோடு இருக்கின்ற முருகப்பெருமான் கதிர்காம முருகன் சொல்லுவாங்க. அதாவது வள்ளி தெய்வானைன்னு சொல்லி ஆறு முகத்தோடு இருக்கிறனால கதிர்காம கந்தன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட க முருக
மயில் மீது விரைந்தோடி வா, வள்ளி மணவாள என்னை காத்தவா. வயலூரில் வீற்றிருக்கும் குமரா முருகா, வயலூரில் வீற்றிருக்கும் குமரா முருகா, வரமொன்று தருவாய் நீ முருகா மாமருகா. வயலூரில் வீற்றிருக்கும் தந்தைக்கு உபதேசம் செய்த சண்முகனே, தந்தைக்கு உபதேசம் செய்த சண்முகனே, தஞ்சம் என்று எனக்கு அபயம் தந்தருள்வாய். தந்தைக்கு உபதேசம் செய்த சண்முகனே, தஞ்சம் என்று எனக்கு அபயம் தந்தருள்வாய். வாமயில் மீது விரைந்தோடி வா.
மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவு.
அனைவருக்கும் வணக்கம் வணக்கம். அதாவது கதிர்காமண்ட வரலாறு அப்படின்னா, கதிர்காமம் தேர்ந்த காலப்பகுதியிலையும் இங்கே வந்து கருவறை வந்து பார்க்க முடியாது. இங்கே வந்து திரை வழிபாடு தான். அதாவது கருவறை மூடப்பட்டு திரை வழிபாடு மட்டும் தான் நடக்கும். அதாவது படியேறி வர்ற அடியவர்களுக்கு முருகப்பெருமான் மனித ரூபத்தில் காட்சியளிப்பார் என்று சொல்லி ஐதீகம். அதனால இங்கே பாத யாத்திரை வரக்கூடிய காரணம், அப்படி பாத யாத்திரை வர்ற அடியவர்களில் அதில் ஒருத்தரில் மனிதனாக காட்சியளிப்பார்னு சொல்லி ஐதீகம். அதனால தான் இங்கே வந்து கருவறை மூடப்பட்டு திரை வழிபாடு. இங்கே முருகன் வந்து ஆறு முகத்தோடு இருக்கின்ற முருகப்பெருமான் கதிர்காம முருகன் சொல்லுவாங்க. அதாவது வள்ளி தெய்வானைன்னு சொல்லி ஆறு முகத்தோடு இருக்கிறனால கதிர்காம கந்தன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட க முருகப்பெருமானின் ஆதி கருவறை, ஆதி சன்னிதானம் இருக்கின்ற இந்த கோவில் தான். அதாவது சிவனாலயன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஏழுமலைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சிவனாலயில தான் அந்த கருவறை இருக்குது. அப்படிப்பட்ட கருவறையில் முருகப்பெருமானின் சன்னிதானம் அது உள்ளக்கத்தான் இருக்குது. எந்த காலப்பகுதியிலும் இங்கே கருவறை காட்டப்பட மாட்டாது. அது மட்டுமின்றி கதிரமலையில வந்து இந்த ஆதிவேல், அதாவது ஆதிவேலுங்கிறது வந்து ஆதி காலத்துல இருந்து இந்த வேல் வழிபாடு வந்து இங்க இருக்குது. உலகத்திலேயே வந்து இப்படி இப்படிப்பட்ட வேலை வந்து எங்கேயும் பார்த்திருக்க முடியாது. இந்த வேலுக்கு ஆடி திருவிழா காலத்துல அடியார்கள் எல்லாம் வந்து அவல் பிரட்டி அவல் சாத்துறது வந்து வழக்கம். அதாவது ஆடி திருவிழா காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா பதினைந்து நாளும் அந்த பாத யாத்திரை வர அடியார்கள் வந்து வேலுக்கு அவல் பிரட்டி அவல் சாத்துவாங்க. அப்படிப்பட்ட புண்ணிய அதாவது புண்ணிய முருகப்பெருமானின் புண்ணிய சன்னிதானம். அது மட்டுமின்றி நேத்தி நிவர்த்தக்கூடிய சன்னிதானம் இந்த கதிரமலை. அதாவது நம்ம என்ன மனதுல நினைச்சிட்டு வந்தாலும் ஆஹ் அந்த நேத்தி நல்லபடியா நிறைவேறும்னு சொல்லி ஐதீகம். அதனால அந்த நேத்திகள் நிவர்த்தக்கூடிய சன்னிதானம் கதிர்காமண்டு அழைக்கப்படும். அது மட்டுமன்றி நீங்க இங்க இருந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கதிரமலையில இருந்து பாத்தீங்கன்னா எல்லா அதாவது எல்லா மலைகளும் தெரியும். அதாண்டா ஆஹ் உயரமான மலை வந்து கதிரமலைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமானின் வேல் வீசப்பட்ட இடம் சொல்றது வந்து ஆஹ் கீழே இருக்கின்ற பெரிய கதிர்காமன்னு சொல்லுவாங்க. அதாவது படியேறி வர ஆஹ் படியேறி வர முடியாத அடியவர்களுக்கு கட்டப்பட்ட ஆலயம் ஆஹ் பெரிய கதிர்காமன்னு சொல்லுவாங்க. நீங்க பின்னாடி பாத்தீங்கன்னா அந்த பெரிய கதிர்காமம் தெரியும். இதுதான் அந்த ஆதிவேல்னு சொல்றது. இந்த ஆதிவேலை வந்து நம்ம வந்து எந்த நம்ம மனசார வந்து வணங்கிட்டு போண்டா நம்ம நினைத்த காரியம் நல்லபடியா நிறைவேறும்னு சொல்லி இந்த கதிர்காமோட ஐதீகம். நீங்க இப்ப பாத்துக்கிறது வந்து இது சிவன் ஆலயம். கீழே இருக்கிறது வந்து முருகப்பெருமான் கோயில்னு சொல்லுவாங்க. ஆதி சன்னிதானம் இது சிவன் ஆலயம் உள்ளதான் இருக்கு.
நமோ நம. சரவணபவநாதாக்ஷரமங்களாய ஆனந்தநாதாக்ஷரநிதாய நம. ஓம் சாம் சோம் சரவணபவநாத சுவாமினே நமோ நம. ஓம் சாம் சோம் சௌம் சரவணபவநாத சுவாமினே நம. ஓம் சாம் சோம் சௌம் சரவணபவநாத சுவாமினே நமோ நம. தக்ஷிண கைலாசநாத சுவாமி பரிபூரண கிருபாகராட்சநாத.
Thank you for watching this video till the end. If you like the content of this video, please subscribe to my channel London View K P. This will motivate us to bring more contents like this in future. I will see you all in an, another interesting vlog like this very soon. இந்த காணொளியை இறுதி வரை பார்த்ததுக்கு நன்றி. இப்போதான் நீங்கள் எங்களோட சேனலுக்கு முதல் தரம் வாரீங்களா லண்டன் வியூ கேபி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த காணொளியில் வந்த காட்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இதே போன்ற ஒரு சுவாரஸ்யமான காணொளியில் விரைவில் உங்களை சந்திக்கின்றேன்.